மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி பரிபூரண கடகராசிக்கு கிடைக்க வேண்டும். ஒரு நவ கிரகங்களில் 4 கிரகங்களுடைய பயிற்சி சிறப்பாக நான் மாயன் மயனில் சொல்லிட்டு வரேன். அதாவது சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசி புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம். Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிதான் எச்சரிப்பாங்க. அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இறங்குறதுனால அஷ்டம சனியினுடைய பாதிப்பு இல்லை, அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதே நேரத்தில் குரு பயிற்சி நம்மை கடந்து சென்று விட்டது, ராகு கேது பயிற்சி கடந்து சென்று விட்டது. இப்போ நம் கையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாத்திரம், கையில் வெண்ணெய் இருக்குது, நெய்க்கு கவலைப்பட வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சூரியனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 17/8/2024 பார்த்தீங்கன்னா கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சி ஆகின்றார். 17/9/2024 வரை கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவர் சிம்ம சூரியனாக கடகராசிக்கு பலன் தரப்போகின்றார். ஒரு நல்ல மாற்றம் வருமானா கண்டிப்பாக வரும். அதே நேரம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு தான் காரணம், அதுக்கு நீங்கள் தான் காரணம். அந்த முழுமையான புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கணும். திருத்தணியில் அமைந்த சனீஸ்வர பகவான் கோயிலுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் இந்த மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற புண்ணிய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது கடகராசியில் இந்த சூரியன் பெயர்ச்சி ஒவ்வொரு மாதமுமே நான் சூரியன் பெயர்ச்சி சொல்கிறேங்க. காரணம் என்னென்னா, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டுமே நம்முடைய வாழ்வினுடைய நன்மை தீமைகளை எளிதில் உணர்த்தக்கூடியவன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையானதல்ல, மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்கணும் பார்த்து தான் அந்த பயிற்சி சொல்லணும். அப்படி பார்க்கும்போது கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் இந்த சூரிய பயிற்சி?
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நல்ல சந்தர்ப்பம் 140 நாட்கள் கொடுத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட பாதியை கடந்து விட்டீர்கள். சனி பகவானை பொறுத்தவரையும் வக்ரகதியில் இருப்பதனால எந்த பாதிப்புமே இல்லை. ஒரு நல்ல சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை யாரும் தரலையும். வாய்ப்பு கிடைச்சா மட்டும் போதும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு மனோதிடம் வேணும், அந்த புத்தி சாதுர்ணியம் வேணும். அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி நோக்கி நகர முடியாதுங்க. அந்த புத்தி சாதுரியத்தையும் மனோதிடத்தையும் தரக்கூடியது யாருன்னா நம்முடைய முன்னோர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குலம், ஒரு குடும்பம், ஒரு வாழ்க்கை நல்லா அமையணும்னா பிதற்களுடைய ஆசை வேணும். அந்த ஆசைக்கு கர்த்தா யாருன்னா சூரியன் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி நடப்பதனால கொஞ்சம் முன்கோபத்தை குறைச்சிக்கிங்க. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதும் நம்முடைய அந்தரங்க விஷயங்களை பிறருக்கு சொல்லாம ரகசியத்தை ரகசியமா வைத்துக் கொள்வீர்களானால் இந்த காலகட்டத்துல எந்த பாதிப்பும் இல்லை. அளவோடு பேசுங்க, நிதானமா நடைபெறுங்கள். அதற்கான சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு அமைத்து தந்திருக்கின்றார். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நீச்சல் போட்டு ஜெயித்து விடலாம். காரணம் சூரியன், இந்த சூரியன் பயிற்சி. இந்த சூரியன் ஒருவரை மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சகாயமா நன்மை தராவிட்டாலும் கூட ஒரே ஒரு கிரகம், அந்த ஒரு கிரகம் தான் நடுநாயகமாக சூரியன். உங்க பக்கம் நான் இருக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற தைரியமா இருக்கின்ற சொல்லக்கூடிய, அடித்து சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இதுதான் சூரியன். அந்த வகையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயித்து விடலாம் என்ற ஒரு மனோதிடத்தை சூரியவன் கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் வழங்குகின்றார். அதே நேரத்துல தொழில் வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். மதில் மேல் பூனையாக இருந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டம சனி வக்ரம் அடைந்திருப்பதனால சற்று சிரமங்கள் குறையும். அது ஒண்ணுதான் உங்களுக்கு சிறப்பு. இந்த சிரமங்கள் குறைந்தால் மட்டும் போராது, எதிலும் கொஞ்சம் கவனமா இருங்கிறது மட்டும்தான் இந்த அஷ்டம சனி காலத்துல சொல்லுவாங்க. எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா நண்பனும் பகைவனாகின்ற ஒரு காலகட்டம். என்னதான் நீங்க பார்த்து பார்த்து பழகினாலும், என்னதான் அன்பை வெளிப்படுத்தினாலும் அது உதாசீனப்படுத்தப்படும். நண்பனும் பகைவனாவான் அஷ்டம சனி காலத்துல. அதே நேரம் சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதனால ஒரு பக்கம் இன்னும் கொஞ்சம் ஒரு பங்கு கவனமா இருங்க. கொஞ்சம் கவனமா இருந்தா போதுமே, கொஞ்சம் பார்த்து போங்க, கொஞ்சம் நிதானமா போங்க. இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் வேண்டாமே, புதிய முயற்சிகளை இந்த சனி வக்ர பயிற்சி காலம் வரைக்கும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே நேரத்துல அஷ்டம ராசியில வக்ரகதியில் சனி இருப்பதனாலும் ஜென்ம ராசியில சூரியன் அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உடல்நிலை சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல்நல கவனமா இருங்க. அதே நேரத்துல உடல்நலையில இதுவரை நீண்ட நாள் இழுத்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைவதற்கான சூழ்நிலையையும் சந்தர்ப்பத்தையும் சூரிய பகவான் தருவார். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரிங்க, சம்பாதிச்சு அத்தனையுமே மருத்துவம் சார்ந்தது போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இனி இந்த சூரிய பயிற்சியிலிருந்து படிப்படியாக மருத்துவம் சார்ந்த செலவுகள் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் குடும்ப சூழ்நிலை திருப்தியா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்து அந்த அந்நிய குறைபாடுகள் நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்த அந்யோன்யம் பலப்படும். குடும்பத்தில் தடைப்பட்டு போன திருமணம் எல்லாம் தடை நீங்கி திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கும் ஒரு நிம்மதியான வாழ்வு அமைவதற்குமான சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா உணர்ச்சி வசப்படுவதையும் எதையும் கொஞ்சம் வளைந்து கொடுத்து போவதற்கான சூழ்நிலையை நீங்களே அமைச்சுக்கங்க. அதாவது நம்மால் எது முடியும் என்பதை மனசு சொல்லும். ஆனால் அந்த மனசு ஆசை ராகு நம்முடைய ஆசையை நோக்கி நகர்த்தும். இந்த இழைப்பட்ட போராட்டம் தாங்க இந்த மனித வாழ்க்கை கடகராசிக்கு. கவலைப்பட வேண்டாம். இந்த நிலையிலிருந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் அமைத்து தருவார். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்கால நலனை நினைச்சு கொஞ்சம் பொறுமையா நிதானமாக இருப்பீர்கள். ஆனால் வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேருங்க, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவான நிலையில இந்த மாதம் முழுவதும் இருக்காங்க. போதுமே. அதாவது தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் சூரியனோடு உங்களுக்கு துணை இருப்பதனால குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் பார்க்கலாம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காமல் இருப்பதற்குமான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து தருவார். இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குங்க ரெண்டு கிரகங்கள், ஒருவன் சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் களத்திரகாரகன் என்ற சூரியனும் கைகோர்த்து உங்களுக்கு துணை இருப்பதனால இந்த சூரிய பெயர்ச்சியில மற்ற ராசிகளை விட அதிக நற்பலனை பெறக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒரு சந்தர்ப்பம் ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒரு மனிதனுக்கு அமைந்தாலும் கூட அதை பயன்படுத்தணும்ல. இத்தனை பேர் சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பதையும் பயன்படுத்துறாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா, ஒருத்தர் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது, இன்று அந்த ஒரு தலைமை பதவியே கைப்பற்றினார். பொருளாதாரத்தில் இன்னைக்கு சராசரி நிலையில இருந்தவங்களாம் உயர்ந்த உன்னமான நிலையை அடைவதற்கு காரணம் சந்தர்ப்பம். அந்த நல்ல சந்தர்ப்பங்களை உங்களுக்கு அமைத்து தருவதற்கான வாய்ப்பை சூரியனும் களத்திரக்காரனும் சுக்கிரனும் இந்த காலகட்டத்திலே இந்த சூரிய பயிற்சியில உங்களுக்கு தராங்க. அது மட்டும் கிடையாது, தேவையின்றி யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். காரணம், சூரியன் ராசியிலும் ரெண்டாம் இடத்துல பிரவேசிப்பது கொஞ்சம் சங்கடத்தை தந்தாலும் கூட தேவையில்லாம நாம உண்டு, நம் வேலை உண்டு. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன் ஐயா. நான் அவருக்கு அப்படி செஞ்சேன், இவருக்கு இப்படி செஞ்சேன், ஆனாலும் என்னை யாரும் எதுவும் செய்யவில்லையே என்று புலம்புதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். என் பிள்ளையை அப்படி வளர்த்தேன், என் பிள்ளையை இப்படி படிக்க வச்சேன், நான் இப்படியெல்லாம் பிறருக்கு உதவி செய்தேன், இன்று நான் நிற்கின்றேனே என்றெல்லாம் நினைக்கின்றீங்களா? அந்த புலம்புகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நிலைக்கு காரணம் என்ன தெரியுமா? சூரியன் தான். ஒரு மனிதன் பிறருக்கு உதவி செய்து அவங்கள்ட்ட எந்த எதிர்பார்ப்பும் நமக்கு கிடைக்காத பொழுது கலங்கி நிற்கின்ற நிலைக்கு சூரியன் தான் காரணம். அதனாலதான் அதே சூரியன் தான் உங்களுக்கு எச்சரிக்கை தர்றாரு. நிதானமா இருங்க, ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அதை சொல்லக்கூடியவன் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சூரியன் தான். ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. உங்களுக்கு வயது எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. இந்த வயதில் கூட நம்மளால வெற்றி நோக்கி நகர முடியாதா, நாம் இழந்ததை பெற முடியாதா என்று கலங்கி நின்னீங்களா, ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த சூரிய பயிற்சி. 17/8/2024 சிம்மராசிக்குள்ள வருகின்ற இந்த சூரியன் 17/9/2004 செப்டம்பர் வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். மனசை மட்டும் ஒரு நல்ல நிலையில தவறான பாதையை நோக்கி தவறாமல் இருப்பீர்களானால் உங்கள் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை ஒரு அருமையான ஒரு வாய்ப்பைத்தான் தரப்போகின்றார். எத்தனையோ வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்ற சூழ்நிலை அமையாமல் போய்விட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வீர்களானால் வெற்றியை எளிதில் கைப்பற்றி விடலாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பயிற்சியில பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கைகோர்த்து கொள்கின்றார். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம், அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ண வேலை கிடைப்பது, எந்த விதமான நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். சகோதர சகோதரியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைவது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த சூரிய பயிற்சியில நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனை பரிகாரங்கள் எத்தனை சொன்னாலும் கூட எளிமையான பரிகாரம் என்னுடைய அனுபவத்துல இந்த சூரிய பயிற்சியில் நீங்க செய்ய ஒண்டியே விடுதான். ஆலயம் செல்லுங்கள், நவ கிரகங்கள சூரியன் இருப்பார், அவரை மனமுருக பிரார்த்தப்படுங்க. சரி, அவ்வாறு போக முடியலன்னு வச்சுக்கலாம், விடியற் காலையில எந்திரித்து கைகால் முகம் கழுவிட்டு மனதார வணங்குங்க போதும். சூரியனை பொறுத்தவரை வணங்கினாலே போதும். நமக்கெல்லாம் தெரியும், பலம் வாய்ந்தவன் அனுமன். அனுமன் மாதிரி ஒரு பலம் வாய்ந்தவர் யாருமே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட அந்த அனுமனுக்கு குருவா இருந்தது யாருன்னா சூரியன் தான். அதனாலதான் சூரியனுடைய வழிபாடு, அதுவும் குறிப்பா இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய சூரியன் உங்களுக்கெல்லாம் ஒரு குருவாக, கலைஞன்றவங்களுக்கு ஒரு துணையாக இருக்க போகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி இழந்ததை திரும்ப பெறுவதோடு எதிர்காலத்துல பயமில்லாத ஒரு நிலையை இந்த சூரிய பயிற்சி உங்களுக்கு தருகின்றது.